வணக்கம் காதர் பாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கருப்பையானே, சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இந்த வீடியோலையுமே நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதுல ஒரு சில சந்தேகங்களை உங்களை பார்த்து கேட்கணும்னு நான் முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன்.
சரி.
இப்ப நிறைய புறாக்களுக்கு வந்து காலில் முடி இருக்கும்.
ஆமாம்,
அதாவது அந்த அழகு கோழிகள் நிறையா இருந்தாலும் காலில் முடி இருக்கும்.
கல்பசரா.
கால் பசரா, அதாவது அந்த சேவல்களுக்குமே வந்து கால் பசரான்னு கூடிய முடி வளருதே, அது ஏன்?
ம் ம்
அந்த முடி வளரக்கூடிய சேவல்களுக்கோ கோழிகளுடைய குணம் என்ன?
இந்த அது கால்பசரா வந்து அது
அதிகப்படியான ஊட்டச்சத்து.
ஊட்டச்சத்து, பாதாம் பருப்பு, பிஸ்தா, கிருட்டு பருப்பு எல்லாம் போடுறாங்க.
ம். ம்.
அந்த இறப்பையில இறப்பை சேமிக்குது. இறப்பையிலேருந்து குடலுக்கு போகுது. குடல்லேருந்து சிறுகுடல் பெருகுடலுக்கு போய் சத்தை பிரிக்குது.
ம்.
சத்து காலு முனை நடு பஞ்சா முனை வரையும் அந்த சத்து போகுது.
ம்.
ஃபுல்லாக போய் சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் கொஞ்சம் சத்து இறங்குதுன்னு வச்சுங்க, போக முடியாது.
ம். ம்.
அது போகாமல் சைடில் வந்து அப்படியே முடிய இறங்கிடுது.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
நம்ம ஜாதி சேவல்களுக்கு அப்படி வளருது.
அந்த கோழி சாவை மனுஷங்களுக்கே அதிகப்படியான சத்து பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு சில மனுஷங்களுக்கு ரோமக்கட்டு ஜாஸ்தியாகும்.
ம். ம்.
தலைமுடி ரோமக்கட்டு, மீசை, கிருதா, தாடி, இதுக்காக சத்தை பிரித்து கொடுக்கும். இந்த கோழி சேவை அதிகப்படியான சத்து உண்டாகிறதுனால வந்து மிச்சம் உள்ள சத்து வந்து கால் வழியா முடியா இறங்கிடுது.
ஆ. ம். அப்போ வந்து சண்டை நல்லா செய்ய வேகமா டயர்ட் ஆகாது.
அபாரமா இருக்கும்.
ம்.
அந்த முடியெல்லாம் சிலவங்க என்ன பண்ணுவாங்க, சண்டை போடும்போது ரத்தம் வருங்கிறதுக்காண்டி கத்திரிக்கோலை வெட்டி விடுவாங்க.
ம்.
வெட்டி விட்டாலும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அந்த முடியில ரத்தம் வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கடுக்கா இருக்கு பார்த்தீங்களா, ஒரு தண்ணியை ஊற்றியோ இல்லை எச்சி தொட்டியோ நல்லா உரசி கையில் எடுத்து அதுக்கு மேலே அப்படியே தடவி விடுங்க ரெண்டு சைடும்.
ம். ம். ம்.
ஜோடி போட்ட சேவலுக்கு குருத்தாடிடுச்சு, எப்படி சண்டைக்கு விடுறது பாயின்னு கேட்குறாங்க போன். காரணம் என்ன, இந்த லோடு மாவு, சத்து, பாதாம் ஐட்டம், பிஸ்தா ஐட்டம், இதெல்லாம் சத்து, அதிகப்படியான சத்து.
ம். ம். ம்.
அந்த டீப் வரும்போது என்ன செய்யறது, ஒரு வாரம் இருக்கு சண்டைக்கு, 4 நாள் இருக்கு, 5 நாள் இருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
அப்புறம் என்ன செய்யணும், நம்ம சுடுதண்ணி சேக்கா அடிக்கிறீங்களப்பா, அதுல கடுக்கான் காயை வாங்கி நல்லா பட்டு மாதிரி அம்மியில் அரைச்சாஞ்சு, மிக்சியில் போட்டு அரைச்சாஞ்சு, அரைச்சி இந்த சேக்கா தண்ணியில கலக்கிருங்க.
ம். ம். ம்.
கலக்கி சேக்கா அடிச்சு விடுங்க.
ஆ.
குருத்து வர்றது அப்படியே ஸ்டாப் ஆயிரும்.
ஆ.
இந்த கடுக்கானுக்கு வந்து குருத்தை வெளியே வராது.
ஆ.
அப்படியே சண்டையில அந்த குருத்தே கீழே விழுந்தாலும் ரத்தம் வெளியே வராது.
ஆ.
அதுக்குள்ள நம்ம சண்டையை விட்டுட்டு பந்தயம் அடிக்கலாம்.
ஆ. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு அடிச்சோம்னா ஒரு 2 நாள்லயே வந்து நின்றும்.
ஒரு மாசத்துக்கு அந்த முடி வெளியே வராது.
ஆ.
ஒரு மாசம் அப்படியே இருக்கும்.
ஆ.
ஒரு மாசம் கழிச்சு தான் அந்த முடி வெளியே வரும்.
ம்.
முட்டைக்கான் கடுக்கா 10 ரூபா ஒரு கொட்டை.
ஆ.
அந்த 10 ரூபா கொட்டையில எவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ. ஆ.
அது அதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குங்க இந்த கோழி.
இப்ப நம்ம சத்துக்கு குடுக்குறாங்க.
ம்
சத்துணவு மாவுல சத்து மாவுன்னு குடுக்குறாங்க குழந்தைகளுக்கு, நம்மளே வாங்கி சாப்பிடுறோம்.
ஆமா ஆமா.
அதுவுமே குடுக்கலாமா தயார் பண்ணும் போதோ? ம்.
சத்து மாவுன்னொன்னா அது சத்து கலந்த மாவுன்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க.
<laughs>
அது கொடுக்க கூடாது. அந்த மாவை வந்து பாய் சத்து மாவு அப்படின்னா அது சத்து நினைச்சுக்கிட்டாங்க பிள்ளைய.
ஆ.
அதுல 15 உருண்டை 20 உருண்டை போட்டு விடுறாங்க.
ஆ.
போட்டு விட்டா என்ன ஆகும்? நீரா போக ஆரம்பிச்சு உடம்புல உள்ள நீர்லாம் இறங்கிடும். காரணம் என்ன? அதுல மண்டை வெள்ளம் சேர்ந்துருக்கு.
ம்.
மண்டை வெள்ளம் சேர்றதுனால உடம்புல உள்ள நீர் பூரா இறக்கி சுக்கா அடிச்ச மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
4 மாச குஞ்சு 1.5 மாச குஞ்சு மாதிரி தான் இருக்கும்,
சாவலே வந்து உடம்பு நடுங்கிரும்.
ஒடுங்கிரும்.
ஆ.
சத்து மாவு வந்து போடாதீங்க.
ஆ.
நானும் கார்னோலி கார்னோலி சொல்லிட்டு தான் வர்றேன். சத்து மாவை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சத்து மாவுங்கிறது என்ன தெரியுமா?
ஆ. ஆ.
சம்மங்கி எள்ளு, கருப்பு உளுந்து, உருண்டை பொடிகள்ல 1/4 கிலோ வேர்க்கடலை, அரை அரை கிலோ, இதுல 3லையும் 1/4 கிலோ வேர்க்கடலை, இதை போட்டு அரைச்சி கொடுத்தாதான் மஸ்து மாவு.
ஆ. ஆ. ம். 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 ம்.
மஸ்துனா கோழியை வரட்டிடும் சாவை.
ம்.
இதுதான் சத்து மாவே தவிர சும்மா இந்த பால்வாடி மாவெல்லாம் எடுத்து கோழி குஞ்சுகளுக்கு போட்டு விட்டா திங்கும்.
ம். ம்.
அதுங்க கோழியும் குஞ்சையும் பார்த்தாலே சொல்லிடுவேன், நீ சத்து மாவு போடுறியாடா அப்படின்னு.
ம். ம்.
ஆமாப்பா, அதை விட கரெக்டா சொல்றீங்க, உன் ஜாவலை பார்த்தாலே தெரியுதுடா.
ஆ. ஆ.
எல்லாமே அப்படியே ஒடுங்கி உடம்புல வந்து நீச்சத்து இல்லாம போயிடும்.
சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சத்துமாவு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க.
ம்
இப்ப வந்து குஞ்சா இருக்கு, தாய் குஞ்சா இருக்கு.
ம் ஆ
நிறைய பேர் வந்து வெறும் ரேஷன் அரிசி, கோதுமை இது மட்டும் போடுறாங்க.
ஆ ஆ ம்
அது சரியா? இல்ல குஞ்சியில இருக்கும் போதே வந்து கேப்ப, கம்பு, இல்லாட்டினா வந்து சிறுதானியங்கள் அப்படி எதுவும் போடலாமா?
ம் ம் சிறுதானியங்கள் போடலாமுங்க.
ஆ.
அரிசி, ரேஷன் அரிசியை வந்து கழுவிட்டு வைங்க.
ஆ.
டெய்லி ரேஷன் அரிசி காசு கிடைக்காம கிடைக்குதுன்னு அதே வச்சீங்கன்னா அதில் தான் முக்கால்வாசி சீக்காகிறது.
ம்.
கழுவி 3 தண்ணி கழுவிட்டு வரோம். வாரத்துக்கு 2 வரைக்கும் வைங்க அரிசியை.
ம்.
மற்ற நேரம் கம்பும் கேவர் தாங்க வைக்கணும்.
அதுவும் காலைல வச்சா பிரச்சனை இல்லை, நல்லா ஓடி ஆடி சரியாயிரும். சாயங்காலம் வந்து அரிசி வைக்கிறது.
அடையிற டயத்துல வைக்கிறாங்கல்ல, மாவுச்சத்து தான் அது இல்லைன்னு சொல்ல.
ஆ.
ரேஷன் அரிசி வந்து ஸ்டாக் அரிசிங்க.
ஆ.
ஒரு மாசத்துக்கு ஒரு வாளியில மூடி வைங்க, அதுல பேனு பூத்துக்கிட்டு இருக்கும், தலைப்பேன் மாதிரி பூத்துருங்க.
ஆ. ஆ. ஆ.
நீங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அரிசின்னு சொல்லி அள்ளி போட்டுருவாங்க. அந்த அரிசி தான் அந்த பேனு வந்து எச்சம் போட்டிருக்கோம்.
ஆ. ஆ.
அதோட சேர்த்து முழுங்குதான். அடுத்து ஒரு வாரம் 10 நாள்ல சீக்காயிரும்.
ஆ. ஆ.
குடல்ல வந்து அந்த அந்த கிருமி அந்த மோசம் வந்து அதுல இருந்து குஞ்சு உருவாகி குடலை பூரா கடிக்க ஆரம்பிச்சு வெள்ளை எச்சம் போட ஆரம்பிச்சு.
ஆ.
இது நான் தான் சொல்றேன், அரிசியை வந்து வாரத்துக்கு 2 வரைக்கும் வைங்க,
ஆனா அலசி வச்சு ஈரமா வைக்கணும், ஊற வச்ச மாதிரி.
அது 2 வரைக்கும் வைங்க. அலசி கழுவி அந்த அழுக்கு தண்ணியை பூரா எடுத்துட்டு வைக்கணும்.
ஆ.
ஏன்னா இதுல என்ன பண்றாங்க, ரேஷன் கடையில கூட்டுற அரிசி இருக்குங்களா, அதை வேற வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஆ. ஆ. ரொம்ப திணுசு திணுசா யோசிக்கிறாங்க.
ஆமா, காசு எது எது குறையுதோ அது நல்லா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி இது ஒரு கிலோ 40 ரூபாயில கம்பு, 2 கிலோ 80 ரூபாயில, அதனால அதை வாங்கிட்டு வந்து கழுவாமே வச்சிடுறாங்க.
ஆ. ஆ.
கழுவி 2 வரைக்கும் வைங்க.
ம்.
இல்லைன்னா அரிசி கம்பு கேவரு மூணையும் கலந்தே வைங்க.
ம். அது ஒரு நல்ல விஷயம்.
ஒரு சேஃப்டியான அந்த அரிசியும் கம்பும் கேவரும் வந்து அதை மாத்திரும்.
சரி, இப்ப கோதுமை மட்டும் போடுறாங்கல்ல, அது நியாயமா போடலாமா?
தனி அரிசின்னு வைக்காதீங்க. போடலாமுங்க. கோதுமை வந்து பனி காலத்துக்கு போடுங்க, இப்படி வெயில் காலத்துக்குலாம் போடாதீங்க.
ஆ. ஆ, பனிக்காலத்துக்கு ஒரு மாதிரி வெத்தியா கொடுப்போம்.
பனி காலத்துக்கு வந்து போர்வை பூத்தி படுத்திருக்க மாதிரி சாவலுக்கு அந்த குளிர் தெரியாது.
ஆ. சேவலுக்கோ கோழிக்கோ குஞ்சுக்கோ எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் கோதுமை.
எல்லாத்துக்கும் போடலாம், கோதுமை போடலாம்.
ஆனா மழை காலம் பனிக்காலமும் கொடுக்கலாமோ?
பனிக்காலம் தான் கொடுக்கணும். அப்போனா சூடு கோதுமை அப்படிங்கிறனால அது தாக்கு பிடிக்கும்.
ஆ. ஆ.
சித்திரை வெயில் காசம் ஆடி இந்த மாசம் ஆனி ஆடி ஆவணி இந்த மாசம் ரிப்பீட்டா முடிஞ்சு கதை, அவ்வளோதான்.
ஐயோ, அதை கொடுத்தா ரிப்பீட் ஆ. ஆ. ம்.
கோவிந்தா கோவிந்தா தான்.
ம்.
அது ஒன்றும் செய்ய முடியாது, கட்டுப்படாது, மருந்து கட்டுப்படாது.
சரி.
அது அதுக்கு சீசனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இறைய கொடுங்க.
ஆ.
இந்த கால் பசராக்கு இந்த மாதிரி சண்டை இருக்கும்.
ஆ.
பால்வாடி மாவை யாரும் தயவு செய்து கொடுக்காதீங்க.
ஆமா.
ஈஸியாக கிடைக்குதுங்கிறதுக்காக நீ வாங்கி கொடுக்காதீங்க.
ம்.
இந்த முட்டுக்கானு கம்பா இருந்தாலும் சரி, நீங்க விலைக்கு வாங்கி வைங்க. சும்மா ஒவ்வொரு இந்த உலக்கானு கிடந்தாலும் போதும்.
ம். புட்டு கடலை இருக்குல்ல, வேர்க்கடலை.
கொடுக்கலாம்.
அது உருண்டையாவே குடுக்கலாம்.
மஸ்து. குஞ்சுகளுக்கு பிறந்த உடனே அதை தானே நான் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி மிக்சியில் அடிச்சு வைங்க, சட்னி மாதிரி தாய்க்கு பக்கத்துல வச்சிருங்க.
ஆ. ஆ.